வணக்கம், Dana Selvi.
ஹாய், AR தங்க மளிகை. நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட்டில் நந்தவனம் இதுதான் நாங்கள் தங்கியிருந்தோம். நாங்கள் உள்ள 2 பேர் தங்கலாம், ஒரு பெட்டு எக்ஸ்ட்ரா கேட்டோம், ஒரு பெட்டு கிடச்சிது. இது பாருங்கள், செட்டிநாடு ஸ்டைலில் இருக்குது இந்த வீடு. எல்லாம் மர வேலைப்பாடு எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. செட்டி குழந்தைங்க விளையாடுற ஏரியா இது. நாங்கள் பேட்ரி காரில் போயின்ட்டுருக்கோம். நடந்து பார்த்தாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சும்மா அப்படியே காரில் ஒரு ரவுண்ட் அடிக்கிறேன். ரொம்ப அழகான இடம் இது. எல்லாருமே
இந்த ரெசார்ட்டில் இருக்கிற GM சசிகுமாரியும் நான் சந்தித்தேன், அதையும் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ரெசார்ட்குள்ளேயே ஒரு நாள் முழுதும் அப்படியே இருந்து பார்த்தாச்சு. மறுநாள் தான் நான் ஏலகிரிக்கு போயிட்டு அந்த பார்க்கு எல்லாம் போய் பார்த்தேன்.
பாருங்க, கோயில் செட்டப்பில் அக்ரஹார தெரு வீடுங்கள்லாம் பழைய வீடுங்கள்லாம் அப்படியே இருக்க மாதிரி இருக்குது. இதுவும் ரூம்ஸ் தான், நம்ம புக் பண்ணிவிட்டு இதில் வேணும்னா கூட தங்கலாம். நல்லாயிருக்கு நந்தவனம். இது குழந்தைங்க விளையாடுறதுக்கு ப்ளே ஏரியா ரொம்ப அழகாக இருந்தது. சண்டே டைமில் நிறைய கூட்டமாக இருந்தது. சாட்டர்டே நிறைய கூட்டம் இருந்தது. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன போட்டில் போகிறாங்க எல்லாரும், ஜாலியாக இருக்குது.
GM சந்திக்கலாம் வாங்க.
ஹலோ, உங்கள் பேர் என்ன, என்னவா இருக்கீங்க?
என் பேர் சசிகுமார், நான் ஜெனரல் மேனேஜராக இங்கே அப்பாயிண்ட் ஆகியிருக்கேன்.
உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இந்த ஏலகிரியில் தங்கக்கோட்டை வந்திருக்கோம் இல்லைங்களா? இவர் தான். இவரை சந்தித்து பேசுனதில் நிறைய விஷயங்கள் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னும் வந்து நிறைய இம்ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இவர் சமீபத்தில் தான் தங்கக்கோட்டையில் ஜாயின் பண்ணியிருக்கார் வேலையில். அதால் இன்னும் நிறைய நிறைய என்ன சொல்கிறது, நம்ம கிராமிய கலைகள் அது மாதிரி ப்ரோக்ராம்ஸ் நிறைய நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வராரு. அதை தான் நானும் எதிர்பார்த்தேன் அவர்கிட்ட. அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக சொன்னார். அடுத்த தடவை நீங்கள் வரும்போது இன்னும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள், வாங்க எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அருமையான மனிதர்.
நல்ல விருந்தோம்பல், வருகையை நம்மெல்லாம் வரவேற்கிறதுல ரொம்ப அன்பாக இருக்கார். நானும் சில விஷயங்கள் சொன்னேன். சர்வீஸும் இன்னும் கொஞ்சம் நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கலாம். ஈவினிங் காஃபி ஸ்நாக்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகேன்னு இருக்கு.
டைனிங் ஹால் பார்த்தீங்களா, சாமரம் வீசின்றது. நம்மளை சாப்பிட்றப்போ சாமரம் வீசி சாப்பிட்றாங்க. நம்ம கோட்டையில் அரண்மனையில் இருக்கோம் இல்லையா. டைனிங் பஃபே மார்னிங் மட்டும் ஃப்ரீ பஃபே.